ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. சென்ற பதிவிலே நாம் அன்னம் பாலிக்கும் அன்னை அன்னபூரணி பற்றி ஒரு சில விஷயங்களை பார்த்து வந்தோம். அதன் தொடர்ச்சியை இன்றும் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். காசி என்பதற்கு பிரகாசம், ஒளி பொருந்திய எனப் பொருள். காசியிலே வருணா, அசி நதிகள் கங்கையில் கலப்பதால் அந்த நகருக்கு வாரணாசி என்றும், பட்டுக்கு பெயர் பெற்ற ஊர் என்பதால் பனாரஸ் என்றும் காசிக்கு பெயர் உண்டாயிற்று. மோக்ஷபுரிகள் ஏழில் முதன்மையானது காசி. இந்துக்களின் புனித நகரமான இது கல்வித்தலமாகவும் ஜோதிர்லிங்க க்ஷேத்திரமாகவும் உள்ளது. அப்பேற்பட்ட கங்கைக்கரையில் விஸ்வநாதர் கோயிலுக்கு அருகில் கிழக்கு நோக்கி எழுந்தருளி இருக்கிறாள் தேவி அன்னபூரணி. அருகில் ஸ்ரீதேவியும் பூதேவியும் உடனிருக்கிறார்கள். நடுநாயகமாக வீற்றிருக்கும் அன்னபூரணி இடது கையில் அமுதக் கலசத்தையும் வலது கையில் கரண்டியையும் ஏந்தி உலகுக்கு அமுதூட்டுகிறார். அவர் எதிரே நின்ற நிலையில் பரமேஸ்வரன் கபாலத்துடன் காட்சி தருகிறார். பார்வதி தேவியுடன் சிவன் பிக்ஷை ஏற்கும் அற்புதமான திருவுருவம் அங்கு காணப்படுகிறது. ஆண்டுக்கு ஒரு முறை 4 நாட்கள் அன்னபூரணியை நாம் முழுமையாக தரிசிக்கலாம். அப்போது அவள் தங்கமயமான அன்னபூரணியாக காட்சி தருகிறார். தீபாவளி, அதாவது நரக சதுர்த்திக்கு முதல் நாளான திரையோதசி திதி தன திரையோதசி என அழைக்கப்படுகிறது. அன்று திரையிட்டு அன்னபூரணியை அலங்கரிப்பார்கள். அதன் பிறகு 3 நாட்கள் தங்க அன்னபூரணியை திரையின்றி தரிசிக்க முடியும். தீபாவளி புண்ணிய தினமான அன்று அன்னபூரணிக்கு தங்க குத்து விளக்குகள் ஏற்றி வழிபடுவார்கள். அப்போது ஈஸ்வரனுக்கு தங்க கரண்டியால் அன்னை அன்னம் வழங்கும் வைபவம் தொடர்ந்து 3 நாட்களுக்கும் நடைபெறும். தீபாவளிக்கு முந்தைய தன திரையோதசி அன்று தங்க அன்னபூரணிக்கு பூஜைகள் நடைபெறும். ஆனால் திரையிட்டு விடுவதால் அம்பிகையை தரிசிக்க முடியாது. மறுநாள் தான் தரிசனம் கிடைக்கும். அன்று பொரியுடன் நாணயம் பிரசாதமாக தரப்படுகிறது. இதனால் வீட்டில் செல்வம் பெருகும் என்பது ஐதீகம். தீபாவளியன்று அன்னபூரணிக்கு குபேர பூஜை மற்றும் அன்னக்கூட்ட வைபவம் நடைபெறுகிறது. தீபாவளியை முன்னிட்டு லட்டுகளால் செய்யப்பட்ட பெரிய தேரிலே அன்னபூரணி பவனி வருகிறார். தீபாவளியன்று அன்னபூரணியை தரிசிப்பது வெகு சிறப்பான ஒரு நிகழ்வாகும். கங்கா தீர்த்தம், பால், பூக்கள் கொண்டு சிவபெருமானுக்கு பக்தர்கள் அபிஷேகம் செய்வது இங்கு மட்டுமே. காசி யாத்திரை செல்வோர் தீர்த்த சொம்பு, காசிக்கயிறு, அன்னபூரணி சிலை வாங்குவது வழக்கமாக உள்ளது. வாழ்வில் ஒரு முறையாவது காசியை தரிசித்து வாருங்கள். இதனால் நம் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் கிடைக்கும். இந்த தீபாவளி நன்னாளிலே அனைவரும் இந்த ஸ்லோகத்தை சொல்லி அன்னபூரணியை வழிபடுங்கள். அன்னபூர்ணே சதா பூர்ணே சங்கர பிராணவல்லபே ஞான வைராக்கிய சித்தியர்த்தம் பிக்ஷாம் தேஹி ச பார்வதி. இந்த தீபாவளி நாளிலே உங்கள் அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவிப்பதுடன் அன்னை அன்னபூரணியை வணங்கி உங்கள் அனைவருக்கும் உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், உண்ண உணவு குறைவின்றி கிடைக்க வேண்டி விடைபெறுகிறேன். அடுத்த பதிவிலே இன்னொரு தலைப்புடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.